வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் மல்லாவியில் இருக்கிற ஒரு பொங்கல் விழா நடக்கிற கொல்லவிளாங்குளம் நாகதம்பிரான் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த பிரதான வீதியில் ஓட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அங்கே நடக்க போகிற பொங்கல் நிகழ்வுகளோட அங்கே என்னென்ன நடக்க போன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இந்த பொங்கல் விழா வைகாசி விசாகத்தில் தான் சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக வன்னியில் இருக்கிற எல்லா கோயிலையும் இப்படியான விழா சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் தான் வன்னியில் இருக்கிற ஒரு பெருங்கோயில்களில் வரிசையில் இதுவும் ஒரு சிறப்புமிக்க கோயில். இன்றைக்கு இரவு சிறப்பாக அந்த பொங்கல் விழா நடைபெற போகுது. இப்போ பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இரவு பொழுதில் வந்து இந்த ஆலயத்தில் சூழ்ந்திருந்து காவடிகள் நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்ய போகிறார்கள். நாங்கள் இப்போ பகல் பொழுதில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் இந்த ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன ஆலயம் தான், ஆனால் ஆலயம் சின்னதாக இருந்தாலும் கீர்த்திமிக்க தலம். எத்தனை அடியவர்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய அற்புதமான ஒரு கோயிலில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம்.
கொல்லவிளாங்குளம் நாகதம்பிரானுடைய 2024ஆம் ஆண்டிலே உற்சவ விசாக பொங்கல் விழாவோடு இணைந்திருக்கிறோம். அருமையான பொழுது. இப்போது இங்கு நடைபெறுகின்ற பண்டமெடுப்பு வைபவம் விழாக்களோடு நாங்கள் இணைய இருக்கிறோம். அருமையான பொழுதிலே வைகாசி விசாக நல்ல நாளிலே இந்த வைகாசி திங்களிலே சிறப்பாக இடம்பெறுகின்ற பெருவிழாவிலே அடியவர்கள் பல ஆயிரம் அடியவர்கள் காவடிகளை சுமந்து வரவும் சிறப்பான விசேட அபிடகங்கள் ஆராதனைகள் தம்பிரானுக்கு இடம்பெற்று தம்பிரானுடைய உற்சவங்கள் பொங்கல் உற்சவங்களாக இடம்பெற இருக்கிறது. அந்த நிகழ்வுகளோடு நாங்கள் சங்கமிக்க இருக்கின்றோம் இப்பொழுது. நன்றி, வணக்கம்.
முல்லை மண்ணிலே மல்லாவி மாநகருக்கு அண்மையில் ஒட்டரத்த குளம் கொல்லவிளாங்குளம் நாகதம்பிரானுடைய 2024ஆம் ஆண்டுக்குரிய பொங்கல் விழா வைகாசி விசாக நன்னாளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சூழ்ந்திருக்க பல காவடிகள் பல இடங்களிலிருந்து அடியவர்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் முகமாக பாட்குட பவனி, அங்கே தூக்கு காவடிகள், பறவை காவடிகள், ஏராளமான பக்தி வழிபாடுகளிலே இந்த தம்பிரானுடைய உற்சவத்திலே பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அற்புதம் நிறைந்த கோவில், கோடான கோடி அடியவர்க்கு வரமருளுகின்ற தம்பிரான் நம்பிடும் அடியார்கள் நலம் கொண்டு காக்கின்ற கம்பீரானாய் கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற புதுமை மிகுந்த தம்பிரானுடைய இந்த பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பனே, உன்னுடைய திருவடிகளை நீ காட்டிட வேண்டும். கோலவழி அழகனாக உன்னை நாடி வந்தோம், நீயே எமக்கு கதியென வேண்டும். எம்பெருமானே, வேண்டும் அடியார்களுடைய துயரங்களை எல்லாம் தீர்க்கின்ற பெருமானாய் பாம்பாக நாகபாம்பாக எங்கள் இல்லங்களிலே வந்து காட்சி கொடுக்கின்ற தம்பிரானே, எங்கள் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்று அடியவர்கள் எல்லோரும் அங்கே பக்தி பூர்வமாக சைவ பாரம்பரியமான கலை கலாச்சார ஆடைகளுடன் வருகிறது ஒரு பண்பாட்டு பெருவிழாவை இந்த வன்னி மண்ணில் வளங்கொழிக்கும் எங்கள் வந்தாரை வாழ வைக்கும் இந்த மண்ணில் கோலாகலமாக ஒரு பக்தி பூர்வமாக இந்த வழிபாடுகளிலே இந்த இரவு பொழுதை கடந்திருக்கின்ற இந்த இரவு பொழுதிலே கோலாகலமாக அடியவர்கள் அங்கே வழிபாடுகளை இயற்றுகிற காட்சிகளை நாங்கள் கண்ணீரூடாக பார்க்கிறோம். எத்தனை அடியவர்களுடைய துயரங்களை தீர்க்கின்ற பெருமான் அழகு நிறைந்த நாயகனாக அற்புத பெருமானாக இச்சகம்பாள இந்த பதியிலே கோவில் கொண்டு அருளுகிறார். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாய் அந்த குழந்தையின் உயிரை மீட்ட பெருமானாய் கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற பெருமான் பஞ்ச ஈஸ்வரங்களிலும் அருளாட்சி புரிகின்ற பெருமானை இந்த ஒப்பெருத்த குளம் எங்களுடைய பெருமானுடைய திருச்சன்னிதானமாக இருக்கின்ற கொல்லவிளாங்குளம் நாகதம்பிரான் சன்னிதானத்திலே கண்டு ஒரு பக்திபூர்வமான வழிபாடுகளிலே நாங்கள் ஈடுபடுகிறோம். அடியார்களே, அங்கே வசந்த மண்டபத்திலும் அங்கே கருவூலத்திலும் பேசும் தெய்வமாக எம்பெருமானுடைய திருவருள் அருள்பாலித்த வண்ணம் இருக்கிறது. இந்த பெருமானை நினைத்து என்ன வேண்டுதல்களை கேட்கிறோமோ அந்த அருளை எம்பெருமான் நம்பிக்கையோடு வேண்டுவார்க்கெல்லாம் கொடுக்கின்ற வள்ளலாக கோடான கோடி வரங்களை அள்ளி கொடுக்கின்ற தம்பிரான் எம்பிரான் அருளாட்சி செய்கின்றான். எனவே எம்பிரானுடைய பேரருளிலே நாங்கள் தெளித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே இன்னும் சற்று நேரத்திலே அங்கே சிவலய ஈஸ்வரத்தினுடைய இசை நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. இசையால் வசமாக இது அந்த இறைவனை இசை வடிவம் அல்லவா? அந்த வகையிலே இன்னும் சொற்ப மணி துளிகளில் அங்கே இசை சங்கமம் ஆரம்பமாக இருக்கிறது. எமது இந்த ஊர் பிரதேசத்தினுடைய கலைஞர்களால் நடாத்தப்படும் கரோக்கி பாடல், அது மாத்திரமல்ல மாணவர்களின் நடன நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கிறது என்ற அந்த மகிழ்வான செய்தியையும் இந்த தருணத்திலே உங்கள் முன்னே கொண்டு வருகிறோம். அற்புதமான இந்த வைகாசி விசாக பெருவிழா கோலாகலமாக ஒரு பக்தி மூலமாக அங்கே தமிழர்களுடைய பாரம்பரியமான இசைக்கருவிகளில் ஒன்றாக முழங்கக்கூடிய அந்த பறை முழக்கம் முழங்க அற்புதமாக எங்கும் பக்திமயமான ஒரு வழிபாட்டு தலத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தலத்தினுடைய மகிமை உலகறியச் செய்ய இன்றைக்கு வைகாசி விசாக பெருவிழா கோலாகலமாக ஒரு பக்திபூர்வமான விழாவாக இடம்பெறுகிறது. இந்த ஆலயத்திலே இருக்கின்ற அந்த மரங்களை பார்க்கிற போது நிழல் மரங்கள், எத்தனை மரங்கள் சூழ்ந்த மருத நிலத்திலே கோடான கோடி அடியவர்க்கு வரம் கொடுக்கும் அற்புத நாயகன்.
கௌரீபுத்ராய நம. ஓம் காம் மோதகப்பிரியாய நம. ஓம் காம் மூசிகவாகனாய நம. ஓம் காம் பாசாங்குசதராய நம. கந்தவாரவியம் பாரமேர ஸ்ரீமன்மகா கணபதயே நம. நாகராய சுவாமினே நம. பாதயோः பாத்யம் கல்பயாமி. முகே ஆரமண்யம் கல்பயாமி. சிரசி அர்க்யம் கல்பயாமி. அனந்தரம் தியாயேத். தியானம். ध्यायेत् नित्यं मयेदं रजतगिरिनिभं चारू चन्द्रावरं रत्नकल्पोज्ज्वलाङ्गम्. आयतनं वेद आपो वै अग्निरायतनो य एवं वेद आयतनवान् भवति। वायुर्वामपामायतनो यो वायुः आयतनं वेद आपो वै वायोरायतनो य एवं वेद आयतनवान् भवति। नक्षत्र
வசமாக இது அந்த இறைவனே இசை வடிவம் அல்லவா? அந்த வகையிலே இன்னும் சொற்ப மணி துளிகளில் அங்கே இசை சங்கமம் ஆரம்பமாக இருக்கிறது. எமது இந்த ஊர் பிரதேசத்தினுடைய கலைஞர்களால் நடாத்தப்படும் கரோக்கி பாடல், அது மாத்திரமல்ல, மாணவர்களின் நடன நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கிறது என்ற அந்த மகிழ்வான செய்தியையும் இந்த தருணத்திலே உங்கள் முன்னே கொண்டு வருகிறோம். அற்புதமான இந்த வைகாசி விசாக பெருவிழா கோலாகலமாக ஒரு பக்தி பூர்வமாக அங்கே தமிழர்களுடைய பாரம்பரியமான இசைக்கருவிகளில் ஒன்றாக துலங்கக்கூடிய அந்த பறை முழக்கம் முழங்க அற்புதமாக எங்கும் பக்திமயமான ஒரு வழிபாட்டு தலத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தலத்தினுடைய மகிமை உலகறியச் செய்ய இன்றைக்கு வைகாசி விசாக பெருவிழா கோலாகலமாக ஒரு பக்திபூர்வமான விழாவாக இடம்பெறுகிறது. இந்த ஆலயத்திலே இருக்கின்ற அந்த மரங்களை பார்க்கிற போது நிழல் மரங்கள், எத்தனை மரங்கள் சூழ்ந்த மருத நிலத்திலே கோடான கோடி அடியவர்க்கு வரம் கொடுக்கும் அற்புத நாயகனாக எம்பிரான் தம்பிரான் அருளாட்சி புரிகிறான். அங்கே பக்திமயமான ஆலய சூழலிலே ஒரு ஆலயத்தினுடைய வழிபாட்டினுடைய பெருமகிமையும் மரபு ரீதியான வழிபாடு அங்கே பண்டமெடுக்கின்ற நிகழ்வும் கோலாகலமாக ஒரு பக்திபூர்வமாக இடம்பெற இறையருள் கைகூடி இருக்கிறது. எனவே அந்த பக்திபூர்வமான வழிபாடுகளிலே ஈடுபடுகின்ற மெய்யடியார்களே, எம்பெருமானுக்கு ஒரு சகடை ஆரம்ப பெருமானுடைய திருப்பணியினாலே ஆரம்பமடைய வேண்டும். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த நிதி உதவிகளை எம்பெருமானுக்கு வாரி வழங்க முன்வாருங்கள். மறந்து விடாதீர்கள். எம்பெருமானுடைய திருப்பணி எப்படி செய்தாலும் அப்படி திருப்பணியாக அமைய வேண்டும். இந்த பெருமானுடைய வாகனங்கள் வாகன திருவிழா கோலாகலமாக அமைவதற்காக வாகனங்களை எல்லாம் அங்கே சிங்கம் மற்றும் இடப வாகனம் மற்றும் மூசிக வாகனம் 3 வாகனங்களை அடியவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இம்முறை உளவு இயந்திரத்திலே பெருமானுடைய திருவருள் அருள்பாலித்த வண்ணம் எம்பெருமான் திருப்பவனி வருகிறார். அடுத்த ஆண்டு சகடையிலே எம்பெருமான் வர வேண்டும். அடியார்களை பல லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் வைத்தால் எவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நாங்கள் இந்த புதுமை மிகுந்த தம்பிரானுக்கு உங்கள் திருவருளினாலே சிறுபுளி பெருவெள்ளம் என்பது போல எம்பெருமானுடைய திருப்பணிக்கு கரம் கொடுத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் வீடு செல்லுகின்ற போது எம்பெருமானுடைய திருப்பணி பெரும்பணிக்கு கரம் கொடுத்து எம்பெருமானுடைய பேரருளிலே திளைத்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நாங்களும் இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறோம் என்ற அந்த மகிழ்வான செய்தியை சொல்லி உங்களிடமிருந்து இவ்வளவு நேரமும் இணைந்திருக்கிற நான் கேபிட்டல் டிவி வசந்தம் எஃப்எம்மினுடைய நேர்முக வர்ணனையாளர், ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவனாய் என்றும் உங்களோடு கரம் கோர்க்கின்ற வடமராட்சியூர் Alvai Nesan ஆகிய நான் மீண்டும் உங்களோடு இணையும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.